சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றி நான் இன்று ஒன்று சொல்ல வந்தேன். குழந்தையே, நேரம் நெருங்கிவிட்டது. அதனால்தான் இப்படிப்பட்ட காரியங்களும் உன் செவிகளில் வந்து விழுந்து கொண்டே வருகிறது. இதற்கு மேலும் நடக்கும். அப்பொழுதுதான் உன் துணை உன்னை தேடி ஓடோடி வரும் நேரம் நெருங்கி வரும். அதற்கான படிக்கட்டை தான் உன் துணை ஏறிக்கொண்டிருக்கிறார். இன்று நடந்த விஷயம் என்ன தெரியுமா? தெருவில் செல்லும் பொழுது உன் துணையின் நண்பரை பார்த்து இருவரும் உரையாடினார்கள். அப்பொழுது உன் துணையின் நண்பர் கேட்டார், ஏன் இப்படி இளைத்து இருக்கிறீர்கள் என்று. அதற்கு உன் துணை சொன்னார், செய்யக்கூடாத காரியத்தை செய்து பிரியக்கூடாத உறவை பிரிந்தால் என்னை போல் நிலைமைதான் எல்லோருக்கும் வரும். உன்னிடம் நான் கற்றுக்கொண்ட பாடத்தை சொல்கிறேன். எந்த காரணத்தை கொண்டும் உன் உயிரான உறவிடம் முகம் சுளிக்கும்படி எந்த காரியத்தையும் செய்து விடாதே. என்னுடைய தலையெழுத்து நான் என் உறவை பிரித்து வருகிறேன். என் நிலை யாருக்கும் வந்துவிடக்கூடாது. எத்தனை துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பதை என்னை பார்த்தாலே உனக்கு புரிய வரும். என்னை போல் இருப்பவர்களுக்கு நான் பாடமாக இருக்கிறேன். மனதில் எனக்கு வேதனையாக இருக்கிறது. சாப்பிட்டாயா என்று கேட்கக்கூட ஆள் இல்லாமல் இருக்கிறேன். கைகள் இருக்கும் எல்லாம் இழந்த பிறகு என் துணையின் அருமை எனக்கு தெரிய வருகிறது. இதோடு அங்கு நான் சென்றால் இன்னும் மேலும் மேலும் நான் அவமதிக்கப்படுவேன். அதனால்தான் என் துணையை தேடி கூட செல்லவில்லை என்று அவர் கைகளை பிடித்து கதறி அழத் தொடங்கினார். அதற்கு அவர் நண்பர் சொன்னார், நான் வேண்டுமானால் உன் துணையிடம் சென்று பேசி வரவா என்று கேட்டார். அதற்கு வேண்டாம், அந்த நாள் வந்தால் நானே என் துணையை தேடிச் செல்வேன். என் வாழ்க்கை பாடத்தில் முதலில் கற்ற பாடமே அதுதான். மூன்றாவது நபரை இனி எங்களுக்குள் விடமாட்டோம் என்று நான் இப்பொழுது முடிவெடுத்திருக்கிறேன். நீயும் இதையே செய், அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையும் சிறக்கும். நானே எப்பொழுது செல்வேனோ அப்பொழுது சென்று என் துணையை பார்த்து கொள்கிறேன். அன்று முதல் தான் என் வாழ்க்கை மீண்டும் தொடங்கும் என்று கண்ணீர் விட்டு சென்றார். உடல் மெலிந்து வாழ்க்கை என்றால் என்னவென்று மிகவும் அடிபட்டு வாழ்ந்து வருகிறார் உன் துணை. இதுதான் உன் துணையின் நிலை. உன்னை தேடி அவரே ஓடோடி அவரே வருவார். அவர் எடுத்த முடிவு போல் நீயும் எடு. உனக்கும் உன் துணைக்கும் இடையில் எவரையும் விடமாட்டேன் என்று கவலைப்படாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.